சார் வணக்கம் டேரக்டர் சார் சார் பேச்சின்னு பேர் வச்சுருக்கீங்க அது வந்து ஒரு பெண் பேர் இந்த மேடையில் காம்பேரிங் ஐஸ்வர்யாத்தவரை பெண்ணே காணுமே ஹீரோயின் இங்கே எதாவது சண்டை போட்டு போயிட்டாங்களா என்ன பிரச்சனை இல்லை இல்லை அந்த மாதிரி இல்லை சார் அவங்களுக்கு வர முடியாத ஒரு சுச்சுவேஷனால் தான் வரல அதனால தான் நாங்கள் இதில் மென்ஷன் பண்ணும்போதுமே ரெண்டு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் படத்தில் இருக்காங்க சார் மூணு பேர் இருக்காங்க ஆதிரின்னு ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் இருக்காங்க இன்ஃபேக்ட் பேச்சி அப்படிங்கிற ஒரு கேரக்டரே வந்து ஃபீமேல் ஆர்டிஸ்ட் தான் படத்தில் பட் அவங்க ரொம்ப வயசானவங்கறதுனால அவங்க வர முடியல ரெண்டு ஃபீமேல் ஆர்டிஸ்டில் ஒரு ஆள் அபர்வாட்டில் இருக்காங்க இன்னொரு ஆள் ரொம்ப வர முடியாத சுச்சுவேஷனில் ஷூட்டில் இருக்கிறதுனால சார் இல்லாமல் ஆட்கள் மட்டும் இருக்கணுங்கிற இன்டென்ஷன் கிடையாது பேச்சுங்கிற டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி அந்த படமுமே அவங்களை க்ளோரிஃபை பண்ணுற மாதிரி தான் இருக்கும் சார் சார் ஆக்சுவலாக பேச்சு வந்து ராமராஜன் சார் வந்து முத முதல் அந்த பேரை இது பண்ணார் அது வந்து கலாய்க்கிறா மாதிரி கொண்டு வந்தாங்க ஆனால் நீங்கள் பயம் மாதிரி கொண்டு வந்திருக்கீங்க சார் இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை நான் ஷேர் பண்ணுறேன் படத்தோட ஷூட்டிங் நடக்கும்போது எவ்வளோக்கு எவ்வளோ சீரியஸான ஒரு ஹாரர் மூவி பண்ணிட்டு இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி ஃபன் வெளியில் நடந்துக்கிட்டே இருக்கும் இவங்கெல்லாம் வந்து ஒரு வெக்கேஷன் அந்த மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணாங்க அதில் முக்கியமாக கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் இருக்கார் விஜய் போகும்போதும் வரும்போதும் காதில் வந்து அந்த பாட்டை பாடிட்டே தான் போவார் அதனால் எங்களுக்குமே அந்த பேச்சிங்கிற அந்த பேர் வந்து அந்த பாட்டும் கனெக்டட் தான் சார் அதை நாங்கள் ஒரு பாசிட்டிவாக ஒரு ஃபன்னாக தான் சார் எடுத்துக்கிறோம் பட் இந்த படத்தில் பேச்சியோட வெயிட்டேஜ் என்னங்கிறது நீங்கள் பார்க்கும்போது இவ்வளோ அண்டர்ஸ்டாண்ட் சார் சார் ஜெய்சங்கர் சார் நாங்கள் பார்க்கும்போது அப்பாவுடைய காலத்தில் அந்த கௌபாய அந்த இது உங்களுக்கு இந்த படம் அவங்க சொல்லும்போது எப்படி இருந்தது அந்த இது எதாவது வந்ததா ஏன்னா அவர் தான் வந்து மிரட்டுறா மாதிரியான ஒரு இதெல்லாம் இருந்தது ஸோ பே படம் மாதிரியே காமிப்பாங்க கடைசியில் பார்த்தா எவனோ நம்பியார் யாரோ ஒருத்தர் பண்ணிகிட்டு இருப்பாங்க அந்த மாதிரி ஏதாவது எஃபெக்ட் உங்களுக்கு எதாவது தெரிஞ்சுதா பாலசரண் எதாவது நம்பியார் மாதிரி வந்து போனாரா ஆக்சுவலாக நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன சொன்னபடி முஜிப் அவர் தான் ஃபஸ்ட்டு படத்தை பார்த்தார் யூஎஸில் பார்த்துட்டு அஃப்கோர்ஸ் தேங்க்ஸ் டூ ஆலிஸ் அம் சூரி பார்த்துட்டு இப்போ நாங்கள் நாங்கள் இந்தியாவில் ஸோ எங்களை படத்தை பார்க்க சொன்னார் ஸோ நாங்கள் படத்தை பார்த்த வரைக்கும் மை ஒப்பீனியன் என்னென்னா படம் வைலன்ஸ் இல்லை ட்விஸ்ட்டு படம் ட்விஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது அண்ட் நெக்ஸ்ட் டு இன் க்ரிப்பாக இருக்குது உங்களுக்கு ஸோ எங்களுக்கு மெயினாக எனக்கு மெயினாக அதை பிடிச்சது பிகாஸ் நம்ம உட்காந்து அந்த டூ ஹவர்ஸ் ஆர் டூ ஹவர்ஸ் ரொம்ப உட்காந்து பார்க்குறோம் படத்தை அந்த போரிங்னஸ் எனக்கு எங்கேயும் தெல அண்ட் ஒரு ட்விஸ்ட்டு கற்று டேரக்டர் ஆக்சுவலாக கிளைமேட்ல வச்சுருக்காரு அந்த ட்விஸ்ட்டை நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணல அது படம் பார்த்து உடனே எனக்கு தெரிஞ்சிருக்கு ஓவரால் பார்த்தீங்கன்னா இது அப்பாவுடைய ஜோனர் வேலைங்கிறோம் அப்பா ஜோனர் மெயினாக அப்படின்னா அவர் சவுத் இந்தியன் ஜெயின்ஸ் பண்ணுவவங்களுக்கே தெரியும் அப்புறம் ஜிஜங்கா மூவிஸ் பண்ணியிருக்கார் ஸோ இது ஒரு கம்பேரிசன் இல்லை பட் நாங்கள் ஏன் படத்தை மெயினாக பிடிச்சோம்னா எங்கள் நாலு பேருக்குமே பிகாஸ் த மூவி ஹேஸ் அ ட்விஸ்ட் அண்ட் எஜ் ஆஃப் த சீட் நான் அதான் சொன்ன ப்ரெஸ் கிட்டே டெஃபினட்டாக இது என்கரேஜ் பண்ண பிகாஸ் எல்லோரும் சொன்னபடி புது டீம் இது அண்ட் எங்கள் கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா வி வாண்ட்டு என்கரேஜ் புது டேரக்டர்ஸ் அண்ட் இது அப்பா நிறைய முறை ஹெல்ப் பண்ணியிருக்காரு ஸோ அப்பா ஸ்ட்ராட்டஜி ப்ளஸ் முஞ்சு போட்டிய டேரக்ட் பிளெஸிங்ஸ் எங்கள் அப்பா பிளஸிங்ஸ் ராஜோடைய அப்பா ப்ளே எல்லாமே வேலையேந்து இருக்குது எங்களுக்கு ஸோ எங்களுக்கு மெயின் என்னென்னா வி வாண்ட்டு க்ரியேட் குட் கண்டென்ட் அண்ட் க்ரியேட் குட் குட் டேரக்டர்ஸ் ஸோ தேட் வி கேன் கிவ் தம் அ சான்ஸ் ஸோ ஒரு படம் ஹிட் ஆகிடுச்சின்னா அங்கேருந்து உங்களுக்கு இண்டஸ்ட்ரி இது டிஃப்ரெண்ட் லெவலில் நடந்துக்கிறா ஸோ பேச்சு பேசுறது என்னன்னா வி லெக்ட் ஃபார் திட் வெஸ்ட் அண்ட் இட் வாஸ் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் போர் அடிக்கல எங்களுக்கு அதை மெயினாக நாங்கள் இந்த படத்தை மெயினாக எடுத்து நாங்கள் கோய்ப்ரட்யூஸ் பண்ணுறோம் கூகுள் கூட சார் கூகுள் சார் உங்களுக்கு ஒரு கேள்வி டைரக்டருக்கு ஒரு கேள்வி நான் தான் உள்ள தான் நீங்கள் வந்து கேமராமேன் அப்புறம் ப்ரொடியூசராக இருக்கீங்க அது என்ன உங்கள் யூடியூப் சேனல் இந்த கம்பெனி நீங்கள் இருட்டுலையும் பணம் எடுத்திருப்பீங்க வெளிச்சத்துலேயும் பணம் எடுத்துருப்பீங்க அது என்ன வி லோன் அது ஒன்றுக்கு சொல்லுங்கள் அதே மாதிரி விக்டரி அந்த வெற்றிக்காக வி அதே மாதிரி உங்களுக்கு வந்து வீராஸ் அந்த கவனையும் உங்களோட வந்து சேர்ந்துருக்கு ஒரு டபுள் விக்டரியா இந்த படம் அந்த அளவுக்கு விஷயம் இருக்கா அதே மாதிரி டைரக்டர்கிட்ட வந்து இந்த அந்த பாட்டை எங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆச்சு அப்படின்னு சொன்னீங்க அந்த பேச்சு பேச்சு பெருமை உள்ள பா பேச்சு அது படத்தில் எங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆகிற மாதிரி எதாவது சீன் இருக்கா ஏன்னா அது ரொம்ப ஃபேமஸான பாட்டு தானே கார்த்தனா எனக்கு கொஞ்சம் ஃபேவரேட் ஏன்னா நான் மேனாக எந்த மீட் வந்தாலும் முடிச்சுட்டு போகும்போது வந்து எங்கிட்ட சீக்கிரம் நடிச்சிருங்க பிரதர் சீக்கிரம் நடிச்சிருங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு போவார் ஆனால் வெயிலோன் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது வெயிலோன் திரைன்னு வச்சுருந்தோம்னா அப்போ வந்து ஒரு ரைட்டர் ஒருத்தர் அந்த நேம் சஜஸ்ட் பண்ணார் வெயிலோன்னா சன் ப்ரைட்னஸ் அந்த மாதிரி இருக்கும் ஸோ அதனால் வெயிலோன் வைக்கலாம் நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது அந்த பேரை அப்படியே சஸ்டெயின் பண்ணோன்றதுனால அப்போ இது பனியார்பத்தினம் டேரெக்ட் இருக்கா இல்லைன்னா அவரும் அவரும் நாங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து வச்சோம் இது ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ப்ரொடக்ஷன்க்காக அருண் கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ணிக்கிறோம் அந்த நேம் அந்த மாதிரி நாங்கள் பேனராக வச்சுக்கிறோன்னோன்னு அப்போ கொடுத்து நம்ம அந்த பேனரை வந்ததுன்னா சஞ்சய் சார் ஜெய் சார் இந்த சார் டேரெக்டர் ஒரு கொஷ்டனுக்கு ஆன்சர் பண்ணி ஆ இல்லை பக்கத்தில் கேள்வி கேட்டாங்க அதை கேட்டே ஆகணும் ஓகே இல்லை இல்லை அவரோட ரெண்டாவது கேள்விக்கு நான் பதில் சொல்லிவிட்டேன் சார் இல்ல சார் அந்த பேச்சு பாட்டு வந்து எங்களுக்கு கனெக்ட் ஆச்சுன்னு சொன்ன முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொன்னேன் சார் ஷார்ட் முடிச்சுட்டு வெளியில் ஃபன்னு சொல்கிற மட்டும்தான் சார் அந்த கனெக்ஷன் அந்த பாட்டு வந்து அதோட முடிஞ்சிடுச்சு சார் உங்களுக்கு கனெக்ட் பண்ணுற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து படத்துல இருக்குது சார் நீங்களே கனெக்ட் ஆகிடுவீங்க கண்டிப்பா அதை விட ஒரு பெரிய கனெக்டிவிட்டி எனக்கு தெரிஞ்சிடல சார் பாலா இருக்கிற வரைக்கும் ஒரே நிமிஷம் சார் சார் இன்னைக்கு வந்து நம்ம வந்து பாரஸ்டே பார்க்க முடியாது அந்த அளவுக்கு தான் இருக்கு காடை வெட்டி இது பண்ணிட்டு இருக்காங்க இல்ல மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா பாரஸ்ட் அழிச்சு இதெல்லாம் கொண்டு வரது பாத்தீங்கன்னா நிறைய இந்துஸ் அந்த சாமிகள் கொண்டு வர அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படி பாக்கு மீன் பண்ணி இந்த படம் இருக்குமா இல்லை சார் அந்த மாதிரியான கனெக்டிவிட்டி எதுவுமே இந்த இதில் இல்லை சார் இது வந்து ஒரு ஃபிக்ஷியஸ் ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதைக்களத்தில் வந்து ஆக்சுவலாக ரூட்ஸ் நிறைய எடுத்திருக்கோம் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கட்டுக்கதைகளாகட்டும் மூட நம்பிக்கைகளாகட்டும் இல்லை நம்பிக்கைகளாகட்டும் இது எல்லாமே வந்து நம்ம ஊர் பக்கம் போகும்போது நிறைய கதைகள் பேசுவாங்க இங்கே போகாத இதுக்கு இந்த பக்கம் போகாத முனி அடிச்சிரும் இல்லை இது அடிச்சிடும் சாமி பேரும் சொல்லுவாங்க இல்லை கெட்ட சக்தி பேரும் சொல்லுவாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கைகள் வந்து அந்த கிராமத்துடைய பாரம்பரியமாக அவங்களுக்கு வர்ற ஒரு விஷயம் ஆனால் சிட்டியிலேருந்து உள்ளே போகிற ஆளுக்கு வந்து அதை பற்றி தெரியாமல் அதிக பிரசங்கித்தனம் பண்ணி அதனால தான் படம் ஆரம்பிக்கும் போதே சில எல்லைகளை வந்து கடக்கக்கூடாதுன்னா அது கடக்கக்கூடாதுதான் இது வந்து தடை செய்யப்பட்ட பகுதினா உள்ளே போகாது நீங்கள் ரூல்ஸை பிரேக் பண்ணிங்கன்னா இயற்கை அதுக்கான வேலையை செய்யும் இல்லைன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய இதுங்கிறத வச்சு உருவான ஒரு கற்பனை கதை மட்டும்தான் சார் இல்லாமல் அந்த காடு அழிப்பு இயற்கை வளம் சேதாரம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை

அது வந்து இப்போ காமெடியாக மாறிட்டுருச்சு ப்ளஸ் வந்து இந்த பக்கம் ஒரு பக்கம் கிளாமராக மாறிடுச்சு ஒரு ப்ராப்பர் படமாக ஆக்கிறதுக்கு என்னென்ன வேலை அதில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க இப்போ நீங்களே அதில் ஆல்மோஸ்ட் ஹாஃப் ஆஃப் த ஆன்சர் சொல்லிட்டீங்க சார் காமெடி அண்ட் கிளாமர் அது ரெண்டுமே இதில் இல்லை சார் அண்ட் கதை அப்படிங்கிறது என்ன என்கேஜிங்காக ஒருத்தர் வந்து இப்போ ஒரு ஹாரர் மூவி லவர் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ஹாரர் மூவியை வந்து நான் ராத்திரி உட்காந்து பன்னெண்டு மணிக்கு எந்த பயமுமே இல்லாமல் நான் பார்ப்பேன்னு சொல்கிறவங்க ஹாரர் மூவி லவரே கிடையாது சார் ஹாரர் என்ஜாய் பண்ணுறவங்க ஏன்னா அந்த தேட்டரில் வந்து அந்த ஜம் ஸ்கேர் மொமெண்ட்டையும் அடுநழினி என்ஜாய் பண்ணுறவங்க தான் ஹாரர் மூவி லவர்ஸ் நான் அந்த மாதிரியான ஒரு ஹாரர் மூவி லவர் ஒரு மொமெண்ட் ஆடியன்ஸுக்கு நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது அவங்களை பயமுறுத்தணும் அதுதான் ஹாரர் மூவி ஹாரர் காமெடிங்கிறது ஒரு ஜானர் தான் அதுலேயும் படங்கள் வரணும் ஸ்பூஃப் மூவிஸ் வரணும் அதுக்கான ஆடியன்ஸுமே தனியாக இருக்காங்க பட் பியோர் ஹாரர் லவர்ஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் தான் நான் இருக்கேன் சார் அதனால் என்னோட ஆடியன்ஸ் அந்த மாதிரி இருப்பாங்கன்னா நான் என்ன கொடுத்தா அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குங்கிறத யோசித்து தான் நாங்கள் எழுதுகிறோம் ஸோ சில விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் பிரேக் பண்ணுங்கிறது தெளிவாக ஃபஸ்ட்டு டோன்ஸ் மட்டும் எழுதிட்டோம் சார் அதில் வந்து இந்த பியோர் ஹாரரில் வந்து எங்களுக்கு காமெடியாகவோ ரொமான்ஸ்ஸாவோ ஆங்கிள் தேவையில்லை ஒரு கதை சொல்கிறோம் ஸ்ட்ரைட்டாக கதைக்குள்ள போ இதுதான் ப்ராப்ளம் இதுலேருந்து என்ன சொல்யூஷனாக இல்லையாங்கிறது மட்டும் தெளிவாக கிளியர் நரேஷனில் வந்து கிளியராக இருக்கணும் தேவையில்லாத எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எதுவுமே இருக்கக்கூடாதுங்கிறது தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக பண்ணணும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு மெயினாக எனக்கு ப்ரொடக்ஷன்லேருந்து சப்போர்ட் பண்ணாங்க இப்போ வந்து எனக்கு இந்த எலிமெண்ட் வேணும் அந்த எலிமெண்ட் வேணும் பிஸ்னஸாக வேணும் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கணுங்கிற மாதிரி அவங்க எதுவுமே சொல்லலை இப்படி தான் நீங்கள் கதை சொல்லணும்னு நினைக்கிறீங்க இதே மாதிரி சொல்லுங்கிற ஃப்ரீடமும் எனக்கு இருந்தது அது இல்லைன்னா அந்த பியோர் ஹாலர் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு உருவாக தெரியல பட் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ஹோம் ஒர்க் பண்ணி முன்னாடி எல்லாம் லாக் பண்ணிட்டு தான் சார் ஷோட்டுக்கு போகணும் சார் டேரக்ட்டு சார் இஸ்போட சொன்னான் பாலா சரவணன் இருக்காருமே நீங்க கிளாமர்ல காமடி இல்ல நீங்க அப்ப காமடி இருக்கோ இல்ல பாலசரவணன் சரவணன் இருக்காரு காமடி இல்லன்றத பத்தி கேட்கலாம் கிளாமருக்கு எனக்கு என்ன சம்பந்தம் எனக்கு புரியலடா அதான் நான் சொல்லுங்க பண்றதுக்கு கிளாமரா காமடிங்க எனக்கு புரியல நான் எப்பல்லாம் காமடி பண்ற நினைச்சிட்டேனே இப்போ தெரியுது கிளாமர் காமெடி ஓகேண்ணே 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 இல்லை அதனால் நமக்கு எல்லா கேரக்டர் பண்ணணும்னு ரொம்ப நாளாவே ஒரு ஆசைண்ணே நம்ம ஒரு குணச்சித்திர கேரக்டர் நடிக்கணும் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் நடிக்கணும் ஒரு சீரியஸான ஒரு கேரக்டர் நடிக்கணும்னு எல்லா கேரக்டரும் பண்ணணும் ரொம்ப நாள் ஆசை அது நம்ம நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுவோம் இல்லையா ஷேர் பண்ணும்போது நம்ம நண்பர்கள் அவங்க அது அது அதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும் போது அது நம்ம கொடுக்கும்போது ஓகே இனிமே இப்படி போகணும் அதாவது காமெடியும் பண்ணணும் இந்த மாதிரியான சீரியஸ் கேரக்டர்களும் பண்ணணும் ரெண்டையும் கலந்து பண்ணணுன்றதானே நம்மளுடைய ஆசை பாலசரவன் ஆமாண்ணே அதான் சொன்னா பிள்ளையே அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லிட்டிங்கன்னா நல்லா கார்த்திகா இல்லைனா அடுத்து ஒன்று கேட்டுட்ருக்கோம் நான் ஸ்கிரிப்டு அவரது ஃபைனலைஸ் ஆகி ஸ்கிரிப்ட் ஒர்க் போயிட்டுருக்கு அதில் கதையின் நாயகனாக பாலசரவணன் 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 உங்களுக்கு பாலசரவணன் நீங்கள் நிறைய பேர் சொன்னாங்க பாலசுரன் நிறைய வெயிட் போட்டுருந்தாங்க இப்போ வந்து வெயிட் கம்மி பண்ணிட்டாங்கட்டு மறுபடியும் வெயிட் போட்டீங்களேன்றீங்களா ஆமா மறுபடியும் இப்ப வெயிட் போட்டீங்க சரிங்களா அதுக்கப்புறம் சிம்பு சார் பாத்தீங்களா இப்போ சிம்பு சார் வந்து இந்தியன் டூல வந்து வெயிட் போட்டா ரொம்ப கஷ்டம் நடிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும் ஏன்னா நீங்க அவர் கூட நடிச்சிருக்கீங்க ஆமா அவர் ஏதாவது சொன்னாரா வெயிட் அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் வெயிட் லாஸ் பண்ணும்போது ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது எனக்கு அவர் கொடுத்த ஒரு அட்வைஸா வந்து ரொம்ப பெருசா ஹெல்ப் பண்ணுச்சு அந்த பசியை வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து அம்மா அப்பா நல்லா நமக்கு சாப்பாடு போட்டுருக்கேன் விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து குழந்தையாக இருக்கும் போதே சொல்லலாம் அம்மா அப்பா நல்லா சாப்பாடு போட்டு நமக்கு வேணுன்றதெல்லாம் வாங்கி கொடுத்து கம்ஃபர்ட்டாக தான் வச்சுருந்தாங்க ஆனால் அந்த பசிங்கிறத நம்ம அனுபவிச்சதே கிடையாது இல்லையா அப்போ அவர் என்கிட்ட என்ன சொன்னார்னால் இதை எப்படி நீங்கள் அச்சீவ் பண்ணீங்க கிட்டத்தட்ட நாற்பது கிலோ குறைச்சார் அவர் இதை எப்படி அச்சீவ் பண்ணிங்க நம்ம இப்போ ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வெயிட் குறைக்க வேண்டியது இருக்குது ப்ரோ அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா நீங்கள் டயட்டு வேணாலும் ஃபாலோ பண்ணீங்க அது உங்களுடைய கம்ஃபர்ட்டு ஆனா ஒரே ஒரு ஃபீல் அந்த பசிங்கிறது இது வரைக்கும் நம்ம இத்தனை வருஷத்துல அனுபவிச்சிருக்க மாட்டோம் எத்தனையோ பேர் பசியாலதான் நிறைய பேர் இருக்கிறாங்க அதை வந்து வாழ்க்கையோட ஒரு பார்ட்டாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க அதை கொஞ்ச நாள் நம்ம வாழ்ந்து பார்ப்போம்னு யோசிங்க இதை அச்சீவ் பண்ணிடுவீங்க அப்படின்னு சோ அந்த மாதிரி தான் நான் அதை அச்சீவ் பண்ணேன் முப்பது கிலோ குறைச்ச மூணு மாசத்துல சஞ்சய் சார் சார் ஜெய்சங்கர் சார் வெள்ளிக்கிழமை ஹீரோ அப்படிம்பாங்க அவ்வளவு படங்கள் நடிச்சாரு இரநூறு படங்கள் எல்லாமே நிறைய வெற்றி படங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவ்வளவு கூட்டம் ஆனால் இப்போவும் வெள்ளிக்கிழமை நிறைய தமிழில் படம் ரிலீஸ் ஆகுது ஆனால் கூட்டம் இல்லை பெரிய வெற்றி படங்கள் அமைதியில்லை அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிங்க அப்புறம் இப்போ உள்ள ஹீரோக்கள்ல கொஞ்சம் ஒரு சாயல் மாதிரி இருக்குன்னா ஜெய்சங்கர் சார் வரணும் யார் சொல்வீங்க சாயல் பார்த்தா நான் தான் சொல்லணும் ஆனால் அதனால் ஹீரோ பண்ண முடியாது விஷயம் வேறு சரிங்களா ஸோ ஹீரோஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உடைய டைமில் இட் வாஸ் டோட்டலாக டிஃப்ரெண்டாக நடந்துருங்க அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் ஹீரோஸு ஸோ மாற்றி மாற்றி எம்ஜிஆர் சார் சிவாஜி சார் அப்புறம் அப்பா முத்துராமன் சார் அப்புறம் ரவிச்சந்திரன் சார் ஸோ இதான் இது ஒரு அஞ்சாறு பேர் எட்டு பேர் தான் இருந்தாங்க ரெண்டாவது மீடியா கூட இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்லி தேட்டர்ஸ் அப்போ சேட்டலைட்டெல்லாம் ஓடிட்டியில் எதுவுமே இல்லை ஸோ எல்லா பீப்புளுமே தேட்டர்ஸ் போய் வந்து தான் பார்ப்பாங்க ஸோ தட் வால் மீடியா பாட பேர் இன்னைக்கு டோட்டலாக மாறி இருக்கு அப்போ இருந்த டைம் வேறு இப்போ இருந்த டைம் வேறு அண்ட் ரிகார்டிங் மூவிஸ் நாட் கம்மிங் அவுட் நான் சொல்கிற மாதிரி லார்ட் ஆஃப் ஸோ இன்றைக்கி சொல்கிற மாதிரி இன்றைக்கி ரிக்லேஷன் தவள இருக்குது ஓடிடி மார்க்கெட் இருக்குது அப்புறம் யூஹ் டிவி சீரியல்ஸ் ஸோ நிறைய பேர் இப்போ தேட்டருக்கு இன்றைக்கி போனாலே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேர் போனாலே டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் மினிமம் மாதிரி பாப்கார்ன் வாங்கி டிக்கெட் வாங்கி போடுறதுக்கு ஸோ தேட்டருக்கு நீங்கள் போனீங்கன்னா த ஸ்டோரி ஷுட் பி குட் ஸ்டோரி நல்லா இருந்தால் தான் தேட்டருக்கு இன்றைக்கி ஆடியன்ஸ் வராங்க இல்லைனா ஃபஸ்ட் இயரில் ஷோவில் உட்காந்து டைப் பண்ணிடுறாங்க ஃபஸ்ட்டு சீன் பார்க்கச்சே படம் எப்படி இருக்குன்னு மெசேஜ் போயிடுது வெளில அதுக்கு மீறி தேட்டருக்குள்ளே வரணும் ஸ்டோரிஸுங்க ஸ்டோரி நல்லா எடுத்து டெஃபனட்டாக நல்ல ஸ்டோரி கிளிக் ஆகும் இப்போ மகாராஜா வந்தது விஜய் விஜய் நல்ல கிளிக் ஆச்சு ஸோ ஸ்டோரி இஸ் த பேஸ் பாயிண்ட் ஸ்டோரி பேக் போனில் இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருந்தால் தேட்டருக்கு ஆளுங்க வருவாங்க ஸோ ஸ்டோரி அதான் தட்ஸ் வாட் திருப்பி அதை வேறு ஊர்ஸ் நாங்கள் அதான் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் பிகாஸ் எங்களுக்கு ஸ்டோரி நல்லா இருக்கணும் வி வாண்ட்டு என்கரேஜ் நியூ டேரெக்டர் ஸோ தட் ஆடியஸ் வில் கம் டு தியேட்டர் அது எங்களுடைய மெயின் குறிக்கோளாக இருக்குது எங்களுக்கு ஹோப்லி வி ஷுட் அச்சீவ் தட் தட்டுங்க முரளி சார் நீங்கள் ரொம்ப நாளாக படம் பண்ணிருக்கீங்க ஆனால் நிறைய ஸ்ட்ரகிளை வந்து சந்திச்சுன்னு இருக்கீங்க ஆனால் என்னென்னா சில நேரத்தில் நீங்கள் சொல்லுவீங்க ஏதாவது ஒரு சான்ஸ் கிடச்சா நான் மேலே வந்துடும் நீங்கள் லாஸ்ட் நடித்த படம் வந்து தொப்பி ஒரு படம் சரிங்களா அந்த படமும் இதே மாதிரி ஒரு லீடு தான் வரும் இதே லீடு தான் வரும் ஸோ இதே அந்த படத்துக்கும் இந்த படம் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஏன்னா நீங்கள் நடிச்சிருக்கீங்களா வந்து ஹீரோவாக வந்து ஒரு கேரட் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாங்க ஆ ப்ரோ அது வேறு ப்ரோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒவ்வொருத்த நைட் ஆஃப் சக்ஸஸ் வந்து டில் கம்ஸ் வித் டென் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க பத்து வருட கால உழைப்பு தான் ஒரு ஒரு நாள் ஒரு நாள் நம்ம வந்து அந்த வெள்ளிக்கிழமை வெற்றின்னு சொல்லுவாங்கள்லே அந்த பத்து வருஷ காலம் ஸோ அந்த பத்தாவது வருஷத்தில் இருக்கேன்னு நம்புகிறேன் ஸோ நான் இப்போது அதுக்கப்புறமா நான் பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் வந்து என்ன அப்படின்னா நல்ல படத்தில் இருக்கணும் நல்ல படைப்பில் இருக்கணும் அது வந்து ஓரமாக வந்துட்டு போனாலும் ஓகே நந்தலாலான்னு ஒரு படம் அந்த படத்தில் நாசர் சார் ஒரு சில மணித்துளிகளுக்கு மட்டுமே அப்படின்னு கீழே டைட்டில் போட்டு லாரி ஓட்டுற டிரைவராக வந்திருப்பார் தூங்கிக்கிட்டே வண்டி ஓட்டியிருப்பார் அந்த படத்தில் ஸோ அதுதான் என்னோடய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது அங்கே எடுத்துக்கிட்டது தான் இப்போ எந்த படத்து நல்ல படத்தில் நான் இருக்கணுன்றது மட்டும்தான் நான் சொல்கிறேன் இதுவுமே வந்து நான் அந்த படமே தொப்பி வந்து ஹாரர்ன்றதை ரிவீல் பண்ணலை படம் கடைசியாக பார்க்குறப்ப தான் அந்த ஹாரர்ன்றது இருக்கும் அது சரியாக வந்து கொண்டு போய் சேர்க்கலை பட் இந்த படம் முழுக்க முழுக்க ஹாரருங்க இதை சொன்னாங்களா இல்லைன்னு தெரில எல்லாமே ஃபஸ்ட் டைம் டே ஹாரர் அப்படின்றது யாருமே மென்ஷன் பண்ணலைன்னு நினைக்க சொல்லிட்டீங்களா அப்போ தூங்கிட்டேனா இல்லை இல்லை ஓகே ஃபர்ஸ்ட் டைம் டே ஹாரர் இந்த படம் ஃபஸ்ட்டு அதோட அதை ஹிஞ்சி இந்த படத்தோட யூஎஸ்பியே வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் டே ஹாரர் ஹாரர்னாவே நம்ம வந்து படங்கள் பார்த்துன்னு தான் இருக்கும் திடீர்னு இந்த தமால்னு வந்து பேக்கம் வந்து இருக்கும் வெளிச்சத்தில் தடவை நீங்கள் வந்து பேய் படம் பார்க்க போறீங்க அந்த பேய் படம் உங்களை பயமுறுத்த போகுது சீட்டோட எஜ்ஜில் நீங்கள் உட்காந்து படம் பார்ப்பீங்க அதுக்கு டெஃபினட்டாக நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொர்ட்டாக சொல்லுவேன் அண்ட் இன்னொன்று நான் செம்மையாக ஒன்று சொல்லிக்கிறேன் செம்ம க்யூட்டாக இருக்குது ஒவ்வொருத்தங்களும் வந்து சார் வந்து தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் சார் வேறு லவ்லி சார் லவ்லி சார் நீங்கள் மேடம் எந்திரிச்சு வரப்போ என்னையா நானா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க பாருங்க கேட்டு வந்தது செம்ம சார் பட் விரோஸ் தீம் வேறு லோல் கலக்கிட்டீங்க நீங்கள் நீங்கள்லாம் அண்ணனுக்கு தான் எங்களுக்கு பட் இந்த மாதிரி நாங்களும் அடுத்த இதில் பண்ணணும் தேங்க்ஸ் ஸோ மச் சார் அண்ட் வந்து சும்மா வந்து உட்காந்துட்டு போகாமல் ஒரு சில பேர் நான் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன் கண்ணெல்லாம் தேடிட்டே இருந்துச்சு யாரெல்லாம் காது கொடுக்குறீங்க அப்படின்ட்டு நீங்களும் சூப்பர் தலைவா வேற லெவல் தெளிவா தேங்க்ஸ் தலைவா அண்ணா ஹேட்ஸ் ஆஃப் நீ ஹேட் போட்டிருக்க உனக்கு ஹேட்ஸ் ஆஃப் அதே மாதிரி தலைவன் எப்போயுமே வந்து என்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம் உங்கள் பேர் மறந்துட்ட தலைவா நீ ஆனால் முரளின்னு சொல்லி என்னை கூப்பிட்ட பற்றியா ஒவ்வொருத்தரையும் ஏற்றி மாறன் மாறன் மோகன் ப்ரோ மைக் மோகன் அப்போன்னா இப்போ நீங்க மைக் மோகன் நீங்க ரொம்ப ஸ்வீட் தலைவா தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் நான் வந்து சும்மா ஓரமாக உட்காந்துட்டு போகலான்னா வந்து கீழே உட்காந்து கை தட்டிட்டு போகலான்னா வந்தேன் ராம் பிரதருக்காவும் கோகுல் பிரத மேடை ஏத்துனாங்க ஸோ அங்கே என்னால் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமா சரிங்க யாராவது ஒருத்தங்க எல்லாருமே கேட்டுடணுமே இதை கரெக்டாக வந்து கொண்டு போய் சேர்த்துருமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன் நீங்கள் எல்லாருமே சூப்பராக பண்ணுறீங்க தலைவா தேங்க்ஸ் தலைவா தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் எல்லாட்டு ஒவ்வொருத்தங்களும் காது கொடுத்து கேட்டது பின்னாடி அந்த தலைவன் கண்ணாடி போட்டுவிட்டு சூப்பர் தலைவர் இது மாதிரி எல்லாத்துக்கும் பண்ணுங்கள் ப்ளீஸ் அதே மாதிரி பின்னாடி சேனலில் நம்ம சேனலில் வந்திருக்கவங்களாம் கேமராவை ஆன் பண்ணிட்டு உட்காராம நானும் அங்கே தானே இருந்தேன் நானும் பின்னாடி உட்காந்துட்டு இருந்திருக்கேன் கொஞ்சம் நாளாக ஸோ எல்லாருமே வந்து கவனிச்சிருக்கீங்க பாருங்க தேங்க்ஸ் தேங்க் யூ

பேங்க்ல இருந்ததுனாலதான் சார் அது எவ்வளவு கஷ்டங்கிறது எனக்கு தெரியும் மேனேஜரா இருந்திருக்கேன் சார் லோன் கொடுக்கறது லோன் வாங்குறது எவ்வளவு லோன் கொடுக்க மாட்டாங்க மேனேஜரா இருந்த நீங்களே நிறைய மைண்ட் வச்சிருப்பீங்களா எப்படி வாங்கலான்னு சார் உள்ள அஞ்சு கோடி ரூபாய் கேஷ் இருக்கும் அஞ்சு ரூபா கூட எடுக்க முடியாது வச்சு வாங்கிட வேண்டியதான யாரை யார வச்சாலும் கொடுக்க மாட்டாங்க சார் வாய்ப்பே இல்லை சார் பேங்க்ல இருந்து வெளியில வந்தாச்சு ப்ரொடியூசர் அப்படிங்கிறது தேடுறது வந்து அது வேற ஒரு ஜேர்னி சார் பேங்க் வந்து அது ப்ரொஃபஷனாக போச்சு இது பேஷன் பேஷனை நோக்கி வெளியில் வந்து தொடங்கியாச்சு எப்படி யுஎஸ்ஏல இருந்து பிடிச்சிங்க ஜெய்சங்கர் சார் எப்படி பிடிச்சிங்க சார் அதுதான் அவங்க சொன்னாங்க இல்லையா சூரி ரெண்டு பேர் மூலமாக கனெக்ட் ஆனது அதான் உள்ளே வந்ததுமே ஆலிஸ் தான் தேங்க்ஸ் சொன்னேன் தேங்க்யூ ஸோ மச் பேச்சு வெளிச்சம் பார்க்குது உங்கள் மூலமாக வருதுன்னு சொல்லிட்டு இட் ஆல் ஹேப்பன் பாசிட்டிவ்லி சார் எல்லாமே நல்லா முடிஞ்சதுன்னு நான் நம்புகிறோம் சார் ஆ சார் சொல்லுங்கள் சார் இந்த படம் பேச்சு

ஈவில் டெட் காஞ்சூரின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வந்து எல்லா படங்களையுமே வந்து நம்ம ஒப்பிடலாம் இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு படம் பார்க்குறோம் இது பிடிச்சிருக்கு இந்த மாதிரி ஒரு கதை சொல்லணும்னு நம்ம நினைக்கிறோம் குவைட் ப்ளேஸுமே வந்து அதுக்கான ஒரு ரெஃபரன்ஸ் தான் சார் பிளேர் விச் ப்ராஜெக்ட் இருந்து தான் ஆரம்பமே ஏன்னா நைன்டீன் செவன்ட்டீஸ் எயிட்டீஸ்லேயே வந்து பயமுறுத்திருப்பாங்க ஃபவுண்ட் ஃபுட்டேஜ்னு சொல்லிட்டு ஸோ ஹாலிவுட் மூவிஸ்லேருந்து எல்லா மூவிஸோட இன்ஸ்பிரேஷனுமே இதுக்குள்ளே இருக்குது ஹாரர் படங்கள் பார்த்து பிடிச்சி அந்த மாதிரி ஒரு கதை சொல்லணும்னு நினைச்சி எடுத்தோம் அந்த மாதிரியான விஷுவல்ஸ் இருக்கணும்னு ஆசைப்பட்டோம் அது அப்படியே எடுத்து கொண்டு வந்து வைக்கணுங்கிறது இல்லை சார் கண்டிப்பா இது ஒரு டிஃப்ரெண்டான மூவி நீங்க பாக்கும்போது தெரியும் பட் ஞாபகம் வச்சு கேட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அது ஒரு அருமையான படம்